எம் எஸ் மாதுன்னு ஒரு இயக்குனர் இயக்குன படம் ஒன்று, தெய்வ வாக்குன்னு ஒரு படம். அவன் வந்துட்டு யாருமே இல்லாத ஒரு அனாதை. அவனுக்கு ஒரு பொண்ணு மேலே காதல் வருது. அதை ஏற்றுக்கக்கூடிய சமூகமாக அது கிடையாது. அந்த வலியையும் அவன் பாட்டில் சொல்லணும். அதே சமயம் ஒரு பொண்ணு பாம்பு தீண்டி உயிருக்கு போராடுற ஒரு நிலையில இருக்குது. அந்த பொண்ணு தூங்காமல் இருக்கிறதுக்காகவும் அவன் ஒரு பாடலை அங்கே பாடணும். அதே நேரம் அவனோட வலியையும் அங்கே பதிவு பண்ணணும். அப்போ அவன் பாடுறான், நாதாரம் இல்லாந்தரத்துவானோ ஏனாவோடு சேரும் நாட்டுப்புறகானோ, ஏன் சொந்த கதைய சொல்லி படிக்க சந்தமில்லையே, அத சொன்னாராது ஏன் சொந்தம் மாறாது.